இணையவழி மூலம் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முப்பது நாட்களில் பணம் இரட்டிப்பாக தரப்படும் என்று சொன்னதை நம்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து பணத்தை இழந்தனர். மல்டிலெவல் மார்க்கெட்டிங் என்ற அடிப்படையில் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முதலீடு செய்த பணத்திற்கு இரட்டிப்பாக முப்பது நாட்களில் பணம் தருகிறோம் என்று சொல்லி இணைய வழி மூலம் வந்த லிங்க் மூலமாக இணைந்து புதுச்சேரி மக்கள் முதலீடு செய்திருக்கின்றனர். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் தினமும் நானூறு ரூபாய் அவருடைய வங்கிக் கணக்கில் வரவு வைத்தது போல் போலியாக காண்பித்திருக்கின்றனர். இதை நம்பி நிறைய முதலீடு செய்தும் பல்வேறு நபர்களை புதிதாக இணைத்தும் புதிதாக ஒரு நபரை இந்த ஸ்டார்லிங்கில் சேர்த்துவிட்டால் எட்டு சதவீதம் கமிஷன் தொகை கொடுத்துள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இது உண்மை என்று நம்பி மேலும் தங்கள் கணக்கில் தினமும் பணம் வருகிறது என நம்பி கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்துள்ளனர். முப்பது நாள் முடிந்து பணம் தருவோம் என்று கூறி முப்பதாவது நாள் அன்று அந்த இணைப்பை அவருடைய செல்போனில் இருந்து துண்டித்து அந்த ஆப் அவர்கள் போனில் இல்லாமல் போயிருக்கிறது. அப்போதுதான் அவர்கள் ஏமாற்றப்பட்டது உணர்ந்து கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இரண்டு நபர்களும் இன்று முதலியார்பேட்டை சேர்ந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் பணம் செலுத்தி ஏமாந்த ஐந்து நபர்கள் இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். மேற்படி இவர்களும் பல்வேறு நபர்களுக்கு இந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் முதலீடு செய்ய உதவியாக இருந்ததையும் பல்வேறு நபர்களை இதில் இணைத்து விட்டதை அவர்கள் கூறினர். ஆகவே பொதுமக்கள் யாரும் இது போன்ற இணைய வழியில் வருகின்ற எந்த ஒரு முதலீட்டு அழைப்பையும் ஏற்று முதலீடு செய்து ஏமாற வேண்டாம் என புதுச்சேரி இணைய வழி காவல்துறை பொதுமக்களை எச்சரிக்கை செய்கிறது. இது சம்பந்தமாக பத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் இதுவரை பதிவாகியுள்ளது. இதில் மட்டுமே பத்து லட்சம் ரூபாய்க்கு பொதுமக்கள் பணத்தை இழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் ஏமாந்திருப்பதாக இவர்களே தகவல் தெரிவிக்கின்றனர். பொதுமக்கள் இணைய அழைப்பை நம்பி எந்த முதலீடும் செய்ய வேண்டாம் என புதுச்சேரி இணைய வழி காவல்துறையினர் எச்சரிக்கை செய்துள்ளனர்.
கரெக்டாக எடுக்கிற அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க. ஸோ ஆப்பே லாக் ஆயிடுச்சுங்க சார்.
லாக் லாக் ஆகுதுன்னா அந்த ஆப் லாக் ஆகிடுது, ஆப் ஆப்பே க்ளோஸ் ஆயிடுது, ஆப்பே க்ளோஸ் ஆயிடுது.
ஆப்பே ஆமாம், ஆப்பே க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி யாராச்சும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வேற ஏதாவது ஆப்ல இன்வெஸ்ட் பண்ண கூட நம்ம சைபர் கிரைம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தைரியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, கண்ணுக்கு தெரியாத ஆப்பு, லிங்க்கு, சோசியல் மீடியால வரதுல எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க.
Thank you.
எல்லாம் ஃபாரின்ல இருந்து ஆப்பு, ஃபாரின்ல இருந்து ஆப்ரேட் பண்ற ஆப்பு தான். அதனால யாருமே இது பண்ணாதீங்க. மியூல் அக்கௌண்ட்டை வச்சீங்கன்னு நம்ம அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிடுறாங்க சைபர் குற்றவாளிகள். அதனால சோசியல் மீடியால வர்ற எந்த ஆப்பு எந்த லிங்க்லும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். இவங்க வந்து ஒரு நூறு பேர்கிட்ட ஏமாந்துருக்கதா சொல்றாங்க. சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அது மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம். இப்ப விசாரிச்சுன்னு இருக்கோம்.